இப்பகுதியில் வரும் சிறப்பு விருந்தினர்கள் ஒவ்வொரு முறையும் பல செய்திகளை நம்மோடு பகிர்ந்து கொள்ளும் பொழுது நம் வாழ்க்கைக்கு அவைகள் சிறந்த பாடமாக அமைகின்றன. அந்த வகையில் இன்றைக்கு நாம் சந்திக்கவிருக்கும் விருந்தினர் என்ன விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறார் என்பதை கவனிக்கலாம். நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியாக வரவிருப்பது சிறப்பு விருந்தினர்.
வணக்கம் நேர்களே, விடியலே வா நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினருக்கான நேரம் இது. இன்றைய சிறப்பு விருந்தினர் இலக்கிய சிந்தனையாளர் கவிஞர் டாக்டர் எழில்வேந்தன் அவர்கள். ஒரு இலக்கிய சிந்தனையாளரா, ஒரு கவிஞரா, ஒரு ஆராய்ச்சியாளரா, ஒரு பேராசிரியரா இவரோட அனுபவங்கள் சார்ந்த பல விஷயங்களை இன்னைக்கு நாம் அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு பன்முக கலைஞரா எங்க நிகழ்ச்சிக்கு உங்களை முதல்ல வரவேற்கிறோம் சார்.
ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்தித்ததில், இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதில், அதுவும் கலைஞர் தொலைக்காட்சியில் பங்கு பெறுவதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
நிச்சயமா சார். இலக்கிய சிந்தனையாளர், ஒரு கவிஞர் அப்படின்னும் போது பல பாராட்டுக்களை பெற்ற கவிதைகளை நீங்க எழுதியிருக்கீங்க, உருவாக்கியிருக்கீங்க. அப்படின்னாலும் அடிப்படையில நீங்க ஒரு ஆய்வாளர், ஆராய்ச்சி கட்டுரைகள் எழுதியிருக்கீங்க. ஆய்வு அப்படின்னு வரும்போது முனைவர் பட்டத்துக்கான ஆய்வு வந்து அரசியல் சார்ந்து நீங்க பண்ணியிருக்கீங்க, ஒரு வழக்கறிஞராகவும் இருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாம்,
இப்படி பல நிலைகள்ல உங்களுடைய கவனம், உங்களோட செயல்பாடுகள் விரிந்திருந்தாலும் இலக்கியத்தின் மீது இருக்கிற ஆர்வம் காரணமா இன்னைக்கும் வரைக்கும் நிறைய நூல்களை, கவிதைகளை இந்த படைப்புலகத்துல கொடுத்துட்டே இருக்கீங்க. ஒரு இலக்கிய சிந்தனையாளரா அந்த அனுபவங்கள் சார்ந்த பல விஷயங்களை இன்னைக்கு நீங்க எங்க நேயர்களோட முழுமையா பகிர்ந்துக்கணும் சார்.
நிச்சயமா.
முதல்ல இப்படி ஒரு ஆராய்ச்சியாளரா, ஒரு பேராசிரியரா, கல்லூரியில் இருக்கும் வழக்கறிஞரா இருக்கும், இப்படி பல நிலைகள்ல பல களத்துல உங்களோட பணிகள் இருக்கும்போது இலக்கியம், கவிதைகள் எழுதணும் அப்படிங்கிறதுக்கான எண்ணம், ஆர்வம் எப்படி ஏற்பட்டுச்சு சார்?
வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சிங்க. நான் கல்லூரி மாணவனாக அறிவியல் படித்துக்கிட்டு இருந்தபோது என்னுடைய Tamil பேராசிரியர் சாமிமுத்து என்பவர் ஒரு அறிமுக நூல் ஒன்று கொடுத்தார், அன்னை தெரசா அவர்களை பற்றி. அது ஒரு ஆங்கில நூல். அந்த நூலை படித்த பிறகு எனக்குள் அவர்கள் மீது இவ்வளவு ஒரு அரிய மனிதர், பெரிய மனிதர், ஒரு அற்புத பெண்மணி இந்திய மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா என்று ஒரு எண்ணம் தோன்றியது. ஒரு மழை நாளில் எனக்கு கவிதை வெள்ளம் கரை புரண்டு ஓடியது என்று சொல்லலாம். அவர்களை பற்றி எழுத வேண்டும் என்று, ஏதாவது ஒன்று எழுத வேண்டும் என்று நான் தேடிய போது அவர்கள் எனக்கு கொடுத்த வார்த்தை, முதல் வார்த்தையே அவர்கள் அளித்த பரிசாக, கொடையாக கருதுகிறேன். எழிலரசி என்ற வார்த்தை தான் முதலிலேயே எனக்கு கிடைத்தது. எழிலரசி, இந்தியத்தாய் பெற்றுவிட்ட இறையருளோ பெரும்பேரோ என்னவென்பேன், கழிவிறக்கம் மிக கண்ட கன்னித்தாயோ காசினியில் வந்துதித்த கடவுள்தானோ என்று வியந்து அன்னை தெரசா அவர்களை பாராட்டி அந்த கவிதை எழுதினேன். அந்த கவிதையினுடைய சிறப்பு என்னவென்றால், நான் எழுதிய முதல் கவிதையும் அதுதான். அன்னை தெரசா அவர்களை பற்றி Tamil இல் மட்டுமல்ல வேறு எந்த மொழியிலும் எழுதப்பட்ட முழுமையான ஒரு கவிதையும் அதுதான்.
ம்ஹும்.
அந்த கவிதையை படித்த என்னுடைய பேராசிரியர் ஒரு அறிவியல் மாணவனாக இருந்து கொண்டு இவ்வளவு Tamil இலே சுத்தமான இலக்கண பிழை எதுவுமின்றி அழகாக எழுதியிருக்கிறீர்களே எப்படி என்று கேட்டபோது, பாரதிதாசனுடைய நிலவு பாட்டு, நிலவா நாடைக்குள் உடல் மறைத்து நிலவென்று காட்டுகின்றாய் ஒளிமுகத்தை கோலம் முழுதும் காட்டிவிட்டால் காதல் கொள்ளையிலே இவ்வுலகம் சாமோ என்று பாரதிதாசன் பாடிய அந்த பாட்டை படித்ததனுடைய தாக்கம் எனக்குள்ளே அவர்களுடைய பாரதியினுடைய பாடல்களை படித்ததனுடைய தாக்கத்தின் காரணமாக அந்த என்சீர் விருத்த நடையிலே அந்த கவிதை அமைந்தது. அதை என்னுடைய கல்லூரி முதல்வர் வரையிலே அந்த கவிதையை எடுத்து சென்று அவர்கள் சொன்னபோது, இந்த கவிதை கொண்டாடப்பட வேண்டிய கவிதை என்று ஒரு மிகப்பெரிய கவியரங்கத்துக்கு ஏற்பாடு செய்து, அன்றைக்கு அனைத்திந்திய Tamil எழுத்தாளர் சங்கத்தினுடைய தலைவராயிருந்த ஆவிரா கிருஷ்ணசாமி என்பவருடைய தலைமையிலே நாவலர் அரசப்பனார், பெரும்புகழ் பெற்ற மரபு கவிஞர் மன்னர் என்று சொல்லப்படக்கூடிய கவிஞர் மரியதாஸ், இப்படி பெரும் புலவர்கள் கலந்து கொண்ட அந்த கவியரங்கத்திலே என்னையும் ஒரு அந்த கல்லூரி மாணவனாக இருந்த என்னையும் ஒரு கவிஞனாக அறிமுகப்படுத்தி என்னை கௌரவித்தார்கள். அதுதான் என்னுடைய முதல் கவிதை, வெளியிடப்பட்ட கவிதை, கவியரங்கம் ஏறிய கவிதை, வானொலியிலே ஒளிபரப்பப்பட்ட கவிதை என்று சொல்லலாம்.
ம். ம். நிச்சயமா சார், ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்கு. இந்த துறைக்கு அப்பாற்பட்ட பல நிலைகள்ல உங்களோட பணிகள் இருந்தாலும் கவிதைன்ற ஒரு விஷயத்துல ஒரு இலக்கண பிழை இல்லாம ஆரம்பத்திலேயே சரியா பண்ண ஒரு பாராட்டு கிடைச்சது எல்லா கவிஞர்களுக்கும் கிடைக்கிறது கூடிய விஷயம் இல்லை. இப்போ கவிஞர் அப்படின்னு உருவானது இதுதான் முதல் கவிதைன்னு நீங்களே சொல்லிட்டீங்க. இப்போ அடுத்த உங்களோட பயணம் எப்படி இருந்தது சார்? ஏன்னா நீங்க பேசும்போதே சொன்னீங்க, ஒரு கவிதை அப்படின்னு வரும்போது ஏதோ நினைச்ச மாதிரிலாம் நான் எழுதுறது இல்லை, ஒன்னொன்னுத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும், அதை சரியா பயன்படுத்தி தான் ஒரு படைப்பு உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களோட கவிதை அனுபவம் சார்ந்து நிறைய பேசணும். இதுல குறிப்பா இப்போ பேசுனது என்னன்னா ஆலமரம் அப்படின்ற ஒரு கவிதை, அந்த கவிதை உருவான விதம் பத்தி சொல்லுங்க சார்.
ஆலமரம்ங்கிற கவிதை நான் எழுதியது என்னவோ ஓரிரு நாட்களிலே எழுதி முடித்தேன். ஆனால் என்னுடைய இதயம் எத்தனையோ ஆண்டுகளாய், 12 ஆண்டுகளாய், 20 ஆண்டுகளாய் எழுதி கொண்டிருந்த கவிதை அது.
ம்.
நான் பள்ளி பருவத்திலே எங்களுடைய ஊரிலே வழியிலே நடந்து செல்லுகிற போதெல்லாம் ஆலமரங்களை நான் வரிசையாக பார்த்திருக்கிறேன். ஆலமரத்திலே பறவைகள் வந்து அமர்வதும் அந்த ஆலமரத்தினுடைய தனிச்சிறப்பும் அந்த அழகும் என்னை வெகுவாக சிறுவனாக இருந்த போதே என்னை கவர்ந்திருக்கின்றன. அது என்னுடைய இதயத்திலே விதையாக விழுந்திருக்கிறது. அவ்வப்போது என்னுடைய சிந்தனைகள் எல்லாம் அதை பற்றி நான் நினைத்த போதெல்லாம் அது ஒவ்வொரு வரியாகவோ ஒரு வாசகமாகவோ என்னுடைய இதயத்திலே முளைத்து தளிர்த்து நான் ஒரு நல்ல கவிஞனாக மலர்ந்த போதுதான் அது வெளிப்பட்டது.
ம்.
ஆலமரம் என்கிற கவிதை ஒரு தனிச்சிறந்த ஒரு கவிதையாக Tamil இலிருந்து ஒரு கவிதையை தேர்ந்தெடுத்து இந்திய அரசு குடியரசு தினத்தையொட்டி புதுடில்லியிலே நடத்தக்கூடிய தேசிய பன்மொழி கவியரங்கத்திற்கு அந்த கவிதையை தேர்ந்தெடுத்து அழைத்திருந்தார்கள். அந்த கவிதையை 18 தேசிய மொழிகளிலே இந்திய அரசு மொழிபெயர்த்திருக்கிறது. புதுடில்லியிலே குடியரசு தினத்துக்கு முன்பாக ஒரு பன்மொழி கவியரங்கம், பல மொழியிலிருந்தும் ஒவ்வொரு மொழியிலிருந்தும் ஒரு கவிஞர், அப்படி Tamil இலிருந்து ஒரு கவிஞர் தேர்ந்தெடுக்கப்படுகிற நிலையிலே அந்த கவிதை தேர்ந்தெடுக்கப்பட்டது என்று சொல்லலாம். கவிஞனை தேர்ந்தெடுக்கவில்லை, கவிதையைத்தான் தேர்ந்தெடுத்தார்கள். என கவிஞர்கள் பாராட்டப்படுவதும் கொண்டாடப்படுவதும் நான் மறுக்கவில்லை. ஆனால் கவிதை கொண்டாடப்படுகிறது அந்த கவியரங்கத்திலே. அதில் என்னுடைய கவிதையை வாசித்த போது Tamil இலே நான் வாசித்தேன். Tamil இலே வாசித்த போது என்னுடைய Tamil ஐ அவர்கள் எவ்வளவு தூரத்துக்கு புரிந்து கொண்டார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அதை ஹிந்தியிலே பத்மதர் திரிபாதி என்ற ஞானபீடத்தை சேர்ந்த ஒரு அறிஞர் வாசித்த போது வரிக்கு வரி அந்த கவிதை பாராட்டப்பட்டது. அந்த கவிதை ஒரு அறிவியல் ரீதியான கவிதையாக சொல்லலாம். ஆலமரம் என்கிற ஒரு மரத்தை பற்றி ஒரு உயிரியல் சார்ந்த விதத்திலே அறிவியல் ரீதியாக எந்த மாறுபாடும் இல்லாமல் எழுதிய ஒரு கவிதையாக சொல்லலாம். இன்னொரு விதத்திலே அது இந்தியாவினுடைய வளர்ச்சி போக்குகளை, சுதந்திர போராட்டத்தை, இன்றைய நிலையை எடுத்து சொல்வதாக சொல்லலாம். இன்னொரு கோணத்திலே என்னை பற்றி நானே அந்த கவிதையிலே ஆலமரமாக என்னை உருவகித்து கொண்டு சொன்னதாகவும் சொல்லலாம். அவர் ஒரு கவிஞர், அந்த கவியரங்கத்திலே கலந்து கொண்ட ஒரு கவிஞர் குறிப்பிட்டார், இந்த கவிதையிலே இந்தியா என்று ஒரு வரி கூட எழுதவில்லை, ஆனால் குமரி முதல் இமயம் வரை விரிந்து நிற்கிற பரந்த தேசம் என்று இவர் சொல்லுகிற போது நமது விழிகளின் முன்னே அதை விரிய வைத்து விட்டார். ரோஜா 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 என்று எழுதி கொண்டிருந்தால் அது ரோஜாவை பற்றிய கவிதையாகாது. அந்த கவிதையை வாசிக்கிற போது ரோஜாவினுடைய மனத்தை நாம் நுகர வேண்டும், அந்த ரோஜாவினுடைய எழிலை நாம் தரிசிக்க வேண்டும், அந்த ரோஜாவினுடைய மென்மையை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். அப்படி இந்த கவிதை இருக்கிறது என்று கொண்டாடினார்கள். அந்த கவியரங்கத்திலே 85 வயது, 80 வயது, 70 வயது, 65 வயது இப்படிப்பட்டவர்கள் தான் அந்த கவியரங்கத்துக்கு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். ஆனால் மிக மிக இளைய வயதிலே, என்னுடைய 35வது வயதிலே அந்த கவியரங்கத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது மிகப்பெரிய ஒரு பாராட்டுதலாக, ஒரு ஊக்கமாக, உற்சாகமாக எனக்கு அமைந்தது.
நிச்சயமா சார், அதுவே ஒரு பெரிய அங்கீகாரம் சொல்லலாம். Tamil கவிதை முதல் முதல்ல போய் பல மொழிகள்ல மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்குன்றதே ஒரு அந்த கவிதைக்கு கிடைச்ச சிறப்பு தான் சொல்லணும். இதே மாதிரி கவிதைகள் ஒன்னொன்னுத்துக்கும் நிறைய முக்கியத்துவம் கொடுத்து பல நிலைகள்ல உங்களோட படைப்பு இருந்திருக்கு. பெண்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது பெண்களுக்கு சம உரிமை அப்படிங்கிறதுக்காகவே மங்கையராய் பிறப்பதற்குன்னு ஒரு கவிதை எழுதியிருக்கீங்க.
ஆமாங்க,
அதுவும் பல பாராட்டுறதுக்குரியதா இருந்தது. பெண்ணியம் சார்ந்த விஷயங்கள்ல எப்படி சார் உங்களோட படைப்பு இருந்தது?
மிக நல்ல கேள்வி நீங்கள் கேட்டிருக்கிறீங்க.
என்னுடைய அரசியல் தொடர்பான பொது நிர்வாகவியல் ஒருங்கிணைந்த என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வுக்காக நான் சேர்ந்தபோது என்னுடைய பேராசிரியர் பல்வேறு தலைப்புகளிலே நீங்கள் உங்களுடைய ஆராய்ச்சி செய்வதற்கான வேலையை தொடங்குங்கள், எது இறுதி செய்யலாம் என்கிறதை பின்னாடி முடிவு செய்து கொள்ளுவோம், நீங்கள் முதலில் பல்வேறு துறை சார்ந்த பல்வேறு நுணுக்கமான சிந்தனைகளிலே உங்களுடைய படிப்பை தொடருங்கள் என்று எனக்கு தெரிவித்திருந்தார்கள். அதன் வகையிலே நான் ஒரு பெண்கள் நிறைய இருந்த ஒரு குடும்பத்திலே பிறந்தவன். என்னுடைய பாட்டிகள், என்னுடைய அத்தைகள், என்னுடைய தாய் வழி பாட்டிகள், தந்தை வழி பாட்டிகள், எங்களுடைய குடும்பத்திலே முதல் தலைமகனே நான் தான். ஒரு ஆண் பிள்ளை அந்த குழந்தை பிறந்தது என்று கொண்டாடப்பட்ட நிலையிலே நான் இருந்தேன் அந்த குடும்பத்திலே. அதனால பெண்கள் மத்தியிலே நான் அவர்களுடைய அன்பை வெகுவாக நான் உணர்ந்திருக்கிறேன், அனுபவித்திருக்கிறேன். என்னுடைய தாய் வழி பாட்டியினுடைய அம்மா வரையிலே என்னை கொஞ்சி மகிழ்ந்த வாய்ப்பெல்லாம் எனக்கு கிடைத்தது. அப்படிப்பட்ட நிலையிலே நான் பெண்களுடைய அவர்கள் என தங்களுடைய துயரங்களை எல்லாம் என்னிடத்திலே சொல்லி தேம்பி அழுதிருக்கிறார்கள். அவர்கள் அழும்போது அதை நான் கண்ணால் கண்டதையும் இணைத்து நான் ஒவ்வொன்றையும் அப்போதே உள்வாங்கி கொண்டிருந்தது. ஒரு கட்டத்திலே பெண்களை பற்றி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள், தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் மங்கையராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திட வேண்டுமென்றாயே என்று மாதவம் செய்திட வேண்டுமம்மா, மங்கையராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று கவிமணி எழுதினார். இப்படி இவர்களெல்லாம் என்னிடத்திலே சொல்லி புலம்பி இருக்கிறார்களே, நாமும் பார்க்கிறோமே, செய்தித்தாள்களிலே வருகிற செய்திகளை பார்த்தாக இதயத்திலே ஆணி அறைவது போல் அன்றாட நிகழ்ச்சிகள் நடக்கின்றனவே, என்ன தவம் செய்ய வேண்டியிருக்கிறது பெண்ணாய் பிறப்பதற்கு என்று எனக்கு ஒரு எண்ணம் ஓடியது. அந்த எண்ணத்தினுடைய அடிப்படையிலே நானும் ஆராய்ச்சி தொடர்பாக நூல்களை வாசிக்கிற போது அப்படி பெண்கள் குறித்த செய்திகளை எல்லாம் நுணுக்கமான விவரங்களை எல்லாம் நான் சேகரித்து கொண்ட நிலையிலே, மங்கையராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திட வேண்டுமென்றாயே ஊர் உலகில் என் நிலைமை உணர்வாயா தோழனே என்று ஒரு ஆணும் பெண்ணும் தோழர்களாய் அவர்கள் எந்த உறவில் வேண்டுமானாலும் நண்பர்களாய் எப்படி வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம், அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்படி அந்த கவிதையை அமைத்தேன். அவர்களுடைய உனக்கும் எனக்கும் குடும்பம்ங்கிற அளவில் மட்டும் எனக்கு நிர்பந்திக்கப்பட்டிருக்கிற சமூகவியல் ரீதியாக, சமய ரீதியாக, சாதிய ரீதியாக எனக்கு நிர்பந்திக்கப்பட்டிருக்கிற அம்சங்களை எல்லாம் உணர்வாயா என்று ஒரு பெண் கேட்பது போல அந்த கவிதையை அமைத்திருந்தேன். அந்த கவிதையை எழுதி முடித்த நிலையிலே சீனாவிலிருந்து ஒரு தூதுக்குழு சென்னைக்கு வந்திருந்தது.
இந்திய தேசிய மாதர் சம்மேளனம் என்கிற அமைப்பு சென்னை உயர்நீதிமன்றத்தின் எதிரிலே ஒரு அரங்கத்திலே ஒரு விழாவை ஏற்பாடு செய்திருந்தது. அந்த விழாவினுடைய ஏற்பாட்டாளர்கள் ஒரு கவிஞர் என்கிற முறையிலே நீங்கள் அந்த கவிதையை எழுதியிருக்கிறதாக கேள்விப்பட்டோம், இங்கே வாசிக்கலாமே என்று கேட்டார்கள். அப்போது வாசித்தேன். அந்த அரங்கத்திற்கு வந்திருந்த ஒரு பத்திரிகையாளர் அந்த கவிதையிலே ஈர்க்கப்பட்டு அதை உடனடியாக ஆறாம் திணை என்கிற ஒரு இணைய இதழிலே வெளியிட்டார்கள். அதைத் தொடர்ந்து தாமரை இலக்கிய இதழிலே அதை வெளியிட்டார்கள். இப்படி பல்வேறு இதழ்கள் அதை மீண்டும் மீண்டும் அதனுடைய நன்மை அல்லது உண்மை கருதி அதை வெளியிட்டு கொண்டே இருந்தார்கள். பல பேராசிரியர்களும் பல எழுத்தாளர்களும், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மறைந்த எழுத்தாளர் பெண்ணிய சிந்தனையாளர் ராஜம் கிருஷ்ணன் அதை வெகுவாக பாராட்டி, அந்த கவிதையை பாராட்டி எனக்கு ஒரு கட்டுரை, ஒரு திறனாய் உரை எழுதி அனுப்பியிருந்தார்கள். அவர்களோடு எனக்கு ஒரு 35 ஆண்டு கால அனுபவம், தொடர்பு, நட்பு, தோழமை, பாசம் எல்லாம் அது எனக்கு கிடைத்த பெரிய வாய்ப்பாக கருதுகிறேன்.
ஒரு இலக்கிய சிந்தனையாளரா, ஆய்வாளரா, வழக்கறிஞரா இங்க நிகழ்ச்சியில உங்களுடைய அனுபவங்கள் சார்ந்த நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்கோம். பல களங்கள்ல உங்களோட பணிகள் இருந்தாலும் இலக்கியத்தின் மேல எப்படி ஈடுபாடு ஏற்பட்டுச்சு, உங்களோட முதல் படைப்பு என்னவா இருந்தது, இந்த பயணம் எப்படி போயிட்டு இருக்குன்னு நிறைய பேசிட்டு இருக்கோம். ஒரு சின்ன இடைவேளைக்கு அப்புறமா தொடர்ந்து பேசலாம்.
பொல்யூஷனால் முகத்தில் ஏற்படும் டல்னஸிலிருந்து ஸ்கார்ஃப் பாதுகாக்காது என்பதை நான் உணர்ந்தேன். Pond's Pure White Face Wash இதன் ஆக்டிவேட்டட் கார்பனில் உண்டு பியூரிஃபைங் பவர். இதன் பொல்யூஷன் துகள்களை உள்ளிருந்தே இழுத்து அகற்றி விடுவதால் உங்கள் முகம் அழகு பொலிவாகும். இதுவே பாண்ட்ஸின் வாக்குறுதி.
மச்சான், இது ரொம்ப ரிஸ்கியா தோணுது இல்ல? அப்ப குறிஞ்சி பூக்காக 12 வருஷம் காத்திருப்பியா?
இல்ல இப்ப எங்க ரிஸ்க் எடுக்க போறியா? ரிஸ்க் எடுக்கலனா லைஃப்ல வரும் ரஸ் தான்டா. தில் இருந்தா டியூ போடு. மவுண்டன் டியூ, அச்சம் தாண்டி உச்சம் தொடு.
அம்மா, வானத்துக்கிட்டியால ஏன் குளிக்கிறோம்?
அப்பதான் நீ எப்பவும் இருப்ப பிரின்சஸ் மாதிரி.
இப்ப பேர் சாஃப்ட் அண்ட் ஃப்ரெஷின் ஒவ்வொரு பேக்குடனும் பெறுங்கள் ஒரு ஸ்பெஷல் டிஸ்னி பிரின்சஸ் நெக்லஸ் இலவசமாக.
கேஸ் வரவழைக்கலையா?
இந்த பையன் இருக்கானே, அப்படியே அவன் அப்பாவை உரிச்சு வச்சிருக்கான்.
Hello, Pizza Hut.
ஒரு மீடியம் பீட்சாவுடன் 2 personal pizzas, garlic bread sticks மற்றும் பொட்டேட்டோ பாப்பர்ஸ். பீட்சா ஹட் வழங்கும் த ஜெயண்ட் டின்னர் பாக்ஸ். அனைத்து சின்ன ப்ராப்ளத்திற்கும் ஜெயண்ட் சொல்யூஷன்.
அப்படியே அப்பா உரிச்சு வச்சிருக்கான்.
Walk in callers, order online.
நான் ஆபீஸ் ஹெட் ஆகணும்னு அவங்க விரும்புறாங்க.
வாவ்.
லண்டன்ல.
விருப்பம் போலெல்லாம் நடக்கும், துவக்கம் சரியா இருக்கணும். Dream flower.
நான் ஹெட் ஆபீஸ்க்காக இடம் தேடுறேன். லண்டன் பர்ஃபெக்ட்டா இருக்கும்ல.
பாண்ட்ஸ் ட்ரீம் ஃபிளவர் டால்க் ஒவ்வொரு தருணத்திலும் நறுமணம் மற்றும் புத்துணர்வு. இது பாண்ட்ஸின் வாக்குறுதி. இனி விசேஷ நறுமணம் பெறுங்கள். பாண்ட்ஸ் வழங்கும் 3 மனமயக்கும் நறுமணங்களில்.
எப்படி மறந்தேன்னு தெரியல.
கண்டிப்பா வருத்தம்.
ரிமைண்ட் பண்ணலாம்ல.
இப்போ நாம வெளியே சாப்பிட போகலையா?
போறோமே. சரி, ரெடி ஆகு.
புதிய கிசான் ட்விஸ்ட் ஜூசி டொமேட்டோஸ் கூட ஸ்பைசி சில்லிஸ் அசத்தல் சேர்ந்தா வீட்டு சாப்பாட்லயே ஃபாஸ்ட் ஃபுட்டோட ட்விஸ்ட் வரும்.
அப்ப வெளி சாப்பாடு எப்படி இருக்கு?
வீட்டு சாப்பாடு ஃபாஸ்ட் ஃபுட் இன் ட்விஸ்ட். புதிய கிசான் ட்விஸ்ட்.
இனி வெயில் அதிகமாகும், ஆனா நான் இருப்பேன் ரொம்ப கூலா. ஏன்னா நான் யூஸ் பண்றேன் கிளியர் ஐஸ் கூல் மென்தால். இது தரும் 24 மணி நேர புத்துணர்வு, மேலும் டேண்ட்ரஃப வரவிடாது. அதனால இந்த சம்மர்ல என்ன என்ன வேணாலும் பண்ண சேலஞ்ச் பண்ணுங்க. பாட்டில் வாங்குங்க, மிஸ்ட் கால் கொடுங்க, என்ன சேலஞ்ச் பண்ணுங்க. Stay cool, stay dandruff proof.
Introducing new Magnum Choco Cappuccino. Delicious coffee sauce and vanilla ice cream, sweet crunchy pieces, and a thick cracking Belgian chocolate coating. Enjoy the royal treatment.
ரொம்ப நேரம் ட்ரெயின் ஜர்னி.
அதை விட நீளமான லைன் டாக்ஸிக்கு.
வேண்டாம், என்கிட்ட பிளான் இருக்கு. லிப்ஸ்டிக் சரியா இருக்கா?
காலையில போட்டுக்கிட்டா இப்போ பர்ஃபெக்ட்டா இருக்கே.
புதிய L18 colour boost 6 hour non stop lip colour. மாப்பிள்ளையோட சிஸ்டரே, இந்த கார் எங்களுக்கு மட்டும்தான்.
ஆமா.
புதிய L18 colour boost 6 hour non stop lip colour.
Let's dance in Wonder Pants, in Huggies Wonder Pants, Huggies Wonder Pants, Huggies, Huggies, Huggies Wonder Pants.
Hey, Principal sir. தப்பிச்சு. Mummy mummy, எனக்கு விக்கி சாக்க இரேசர் ஆக்கிட்டா.
மம்மியோட இரேசரை பாக்குறியா? சர்ஃப் எக்ஸல் கரைகளின் இரேசர். இது விடாபிடியான கரைகளை சுலபமாக நீக்கும்.
நேயர்களே, விடியலே வா நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் பகுதியில இலக்கிய சிந்தனையாளர் டாக்டர் எழில்வேந்தன் அவர்கள்கிட்ட அவருடைய படைப்புலக பயணம் சார்ந்த பல விஷயங்களை பேசிட்டு இருக்கோம். தொடர்ந்து பேசலாம். ஒரு கவிஞரா நிறைய வித களங்கள்ல உங்களோட பயணம் இருந்தாலும் சிறுவர்களுக்கான இலக்கியம்னு அப்படிங்கும்போது உங்களோட படைப்புகள் என்னவா இருக்கு சார்?
நான் முன்பே சொன்னது போல என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வுக்காக பல்வேறு நிலைகளிலே நான் கருத்துக்களை தேடிக்கொண்டிருந்த போது சிறுவர்களை குறித்தும் நான் நிறைய நூல்களை படித்தேன். அப்போது சிறுவர்களுடைய நிலை எவ்வளவு மிகவும் மோசமான நிலையிலே இருக்கிறார்களே, புறக்கணிக்கப்பட்ட நிலையிலே இருக்கிறார்களே, வீதிச்சிறார்கள், வேலை செய்கிற சிறார்கள், குழந்தை தொழிலாளர்கள், மறுக்கப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், புறக்கணிக்கப்பட்டவர்கள், இப்படி இவர்களுடைய நிலைப்பாடுகளை எல்லாம் எடுத்து ஒரு ஆய்வு கட்டுரை எழுத வேண்டிய அவசியம் ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டேன்.
ம்.
அப்போது டெல்லியில் இருக்கக்கூடிய மத்திய பல்கலைக்கழகம், ஜாமியா மில்லியா பல்கலைக்கழகம் குழந்தைகள் உரிமைகள் என்று ஒரு கருத்தரங்கத்தை நடத்தினார்கள். அந்த கருத்தரங்கத்திற்கு அந்த ஆய்வு கட்டுரையை ஆங்கிலத்தில் எழுதி அனுப்பியிருந்தேன்.
ம்.
அப்படி அனுப்பியிருந்த கட்டுரைகளிலே ஒரு ரொம்பவும் குறிப்பிட்ட கட்டுரைகளை மட்டுமே அவர்கள் தேர்ந்தெடுத்து அதை வாசிப்பதற்கு என்னை டெல்லி மத்திய பல்கலைக்கழகம் ஜாமியா மில்லியாவுக்கு அழைத்திருந்தார்கள்.
ம்.
அப்போது என்னை பார்த்து ஒரு பேராசிரியர் கேட்டார், நீங்கள் பெண்கள் குறித்து குழந்தைகள் குறித்து ஒரு ஆய்வு கட்டுரை எழுதியிருக்கின்றீர்களே, எப்படி இதற்கு பற்றிய ஆர்வம் ஏற்பட்டது என்று கேட்டார். அப்போது சொன்னேன், பிச்சைக்காரர்களை பற்றி ஆய்வு கட்டுரை எழுத வேண்டும் என்றால் பிச்சைக்காரர்கள் தான் ஆய்வு கட்டுரை எழுத வேண்டும் என்று சொல்ல முடியுமா? தொழுநோயாளர்களை பற்றி ஆய்வு கட்டுரை எழுத வேண்டும் என்றால் தொழுநோயாளர்கள் தான் ஆய்வு கட்டுரை எழுத வேண்டும் என்று சொல்லுவான். அல்லது பெண்களை பற்றி எழுத வேண்டும் என்றால் பெண்கள் தான் எழுத வேண்டும் என்ற நிர்பந்தம் என்ன இருக்கிறது?
ம்.
மனம் ஈடுபாடோடு எதை செய்தாலும் அது முழுமையாக செய்ய முடியும் என்றால் யார் வேண்டுமானாலும் அதை செய்யலாம் என்று அந்த இடத்துல நான் தெரிவித்தேன்.
ம்.
அதற்கு பிறகு அந்த கட்டுரைக்கு கிடைத்த வரவேற்பை பார்த்த பிறகு அதை ஒரு கவிதையாக நான் எழுதினேன்.
ம்.
சருகாகி கருகும் அரும்புகள் என்று ஒரு கவிதை எழுதினேன்.
ம்.
அந்த கவிதை பல இதழ்களிலே வெளியிடப்பட்டது, பாராட்டுதல்களை பெற்றது. குழந்தை தொழிலாளர் குறித்து பல்வேறு நிறுவனங்கள் இருக்கின்றனவே, அவர்களெல்லாம் கூட அதை என்னை வெகுவாக பாராட்டி பல நிகழ்ச்சிகளிலே அழைத்து கௌரவித்திருக்கிறார்கள்.
கண்டிப்பா சார். ஒரு கவிஞன் அப்படின்னு நம்ம சொல்லும் போதே பாரதியார், பாரதிதாசன் இவர்களை தாண்டி எந்த கவிஞராலும் பெருசா பண்ணிட முடியாது. அவங்களோட தாக்கம், ஈடுபாடு கண்டிப்பா அவங்க எல்லா கவிஞர்களுக்குள்ளேயும் இருக்கும். நீங்க ஒரு கவிஞரா பாரதியை எப்படி பாக்குறீங்க சார்?
பாரதியை ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்று பாடத்திட்டத்திலே எனக்கு வந்த பாடல்கள், கவிதைகளை தவிர வேறு எதுவும் எனக்கு வந்து அவ்வளவாக பரிச்சயம் இல்லாத நேரத்தில் பாவேந்தர் பாரதிதாசனுடைய பாரதியை பற்றி எழுதிய ஒரு கவிதை என்னை வெகுவாக கவர்ந்தது. பாரதியை பற்றி முழுமையாக எனக்கு அறிமுகப்படுத்திய கவிதை என்று அந்த கவிதையை சொல்லலாம். அவன் ஒரு பைந்தமிழ் தேர்ப்பாகன், சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, குவிக்கும் கவிதை குயில், இந்நாட்டினை கவிழ்க்கும் பகையை, இந்நாட்டினை கவிக்கும் பகையை கவிழ்க்கும் கவிமுரசு, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா என்று அந்த கவிதை எழுத தொடங்கி அந்த கவிதை தொடங்கும். அதில் கடைசியில் முடித்திருப்பார், பாரதியால் Tamil தகுதி பெற்றதும் தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் என்னென்று சொல்வேன் என்னென்று சொல்வேன் என்று வியப்போடு அந்த கவிதையை முடித்திருப்பார். இதில் ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு வாசகமும் பல பரிமாணங்களை எனக்கு தந்தது. சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி என்று சொல்லுகிற போது ஒரு தேனி வந்து பல பூக்களுக்கு பல இடங்களுக்கு சென்று தேனை சேகரித்து கொண்டு வந்து சேர்க்கிறது தேன் கூட்டிலே. அப்படி